வணக்கம். நம்ம சேனலுக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விருந்து அப்படிங்கிற படத்தோட ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தோட ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பார்த்துட்டு இருக்காங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அப்படியே ஷேரும் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா விருந்து, அதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். சரி ஓகே, இந்த படத்தோட டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தாமரை கண்ணன் அப்படிங்கிறவர் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. சரிங்க, அதை தாண்டி பார்த்தோம்னா இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு பார்த்தோம்னா நம்ம ஆக்ஷன் கிங் Arjun நடிச்சிருக்காரு, nikkiGalrani நடிச்சிருக்காங்க, இன்னும் பல அடிஷ்னலாக நடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு டப்பிங் படம். இது ஒரு எடுத்து ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது தோணுச்சு. ஸோ ஓகே, அந்த படத்தோட ரன்னிங் டைம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த படம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கூட இல்லை, அதுவுமே குறிப்பிட்டு இங்கேயும் சொல்லிடுறேன். பட் என்னென்னா இப்போ நிறைய படங்களுக்கு நான் போகிறப்பெல்லாம் சொல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மக்கள் டியூரேஷன் டைம் அதிகமாக இருக்கனால படத்தை பொறுமையாக உட்காந்து தேட்டரில் பார்க்க முடியல அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது படமே ரிலீஸ் ஆகி எல்லாம் பார்க்க போகிறாங்க. அது ஏன் இன்டர்வலில் ஒரு ட்ரெய்லரு, ஸ்டார்டிங்கில் ஒரு ட்ரெய்லர்னு சொல்லி ட்ரெய்லராக போட்டு எந்த படத்துக்கு போனாலும் போட்டு அடிக்கிறாங்க. நம்ம ஸ்க்ரீனில் உட்காந்து படமே பார்க்க முடியல. சரி விடுங்க, நம்ம இந்த படத்தோட ரிவ்யூ பற்றி பார்க்கலாம். விருந்து அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த படத்தோட கதை பார்த்தோன்னா, என்னடா விருந்துன்னு ரிவ்யூ டைட்டில் வச்சுருக்காங்க, இதுக்கு என்னடா ரிவ்யூ பண்ணலாம், கதை என்னவாக இருக்கும், இதுக்குள்ளே விருந்துக்கு என்ன ஒரு சமயம் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. பட் அப்படி தான் நானும் போய் பார்த்தேன். கதைப்படி ஆரம்ப ஆட்சியில் ஒருத்தர் வந்து கொல்லப்படுறாப்புல. பட் கொல்லப்பட்டதும் அதை வந்து தற்கொலை அப்படின்னு சொல்லி எல்லாம் நினச்சிட்டு இருக்கப்ப அது கொலை தான் அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரிய வருது. பட் திரும்ப அவரோட மனைவி இதை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் ஒரு கட்டத்தில் அவங்களையுமே கொலை பண்ணிடுறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி. இவங்களுக்கு மகளான nikkiGalrani இருக்காங்க. nikkiGalraniயுமே கொலை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. பட் அங்கிருந்து அவரோட அப்பா அம்மாவோட நண்பரான பாலா அப்படிங்கிற ஒருத்தர் இவங்களை காப்பாற்றி அங்கிருந்து arjun கிட்ட அனுப்புகிறாரு. பட் அதுக்கப்புறம் nikkiGalraniயை காப்பாற்றுறாங்களா இல்லையா, arjun இந்த கதைக்குள்ள ஏன் வந்தார், இவங்களையெல்லாம் கொலை பண்ணது தான் யார் அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒன் லைனே. வரும்னு சொல்லலாம், பட் சிம்பிளாக சொல்லிட்டேன். படத்தை பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எல்லாருமே நடித்த கொடுத்த கேரக்டரை கரெக்டாக நடிச்சிருக்காங்க. ஒளிப்பதிவு ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மியூசிக்குமே கூட கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே கொடுத்துருந்தாங்க. அதனால் பெருசாக அதையுமே ஒன்றும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு டப்பிங் படம் அப்படிங்கிறத தாண்டி நிறைய இடங்களில் வந்து தமிழாகவே ரைட்டிங் எல்லாமே தமிழ்லேயே போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு தமிழ் படத்தோட ஃபீல் இந்த படத்துக்குள்ளே வந்துச்சு. இன்னும் சொல்லணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த படத்தில் வந்து திரைக்கதை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் போன வருஷமே ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்குது. அதுவும் போனால் போட்டுன்னு போகிற போக்கில் அப்படியே படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பாசிட்டிவாக தான் சொல்லிட்டேன் எல்லாமே. இதில் நம்ம ஆக்ஷன் கிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அவர் இன்னமும் அப்போ எப்படி இருந்தோ அதே மாதிரி இந்த படத்துலையுமே இருக்கார். அதே பார்த்தோம்னா ஃபைட் சீன்லாம் அவர் ஃபைட்டுக்காகவே அவர் இந்த படத்தில் வச்ச மாதிரி இருந்துச்சு. அதுவுமே பார்த்தோம்னா nikkiGalraniயை ஒரு கட்டத்தில் காப்பாற்றுவார். காப்பாற்றுனதுக்கு அப்புறம் nikkiGalraniயை அவர் கொல்ல வருவாங்க. கொல்ல வர்றப்ப இங்கே என்னடா சஸ்பென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது nikkiGalraniயோட அம்மாவும் arjunும் முன்னாள் காதலர்கள், இவங்களுக்கு இடைஞ்சலா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நம்ம யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட அம்மாவையும் அப்பாவையும் கொலை பண்ணியிருப்பாரோ, ஏன்னா அப்பாவை கொலை பண்ணார், பட் இது இல்லாமல் அம்மாவை ஏன் கொலை பண்ணார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் தான் அர்ஜுனை கொல்ல போவாங்க. பட் அர்ஜுனை கொல்ல போனப்போ கூட அர்ஜுன் அந்த இடத்துல ஒரு திடீர்னு அந்த சஸ்பென்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே, ஷோ என்னடா அர்ஜுன் வந்து வெறித்தனமாக காட்டிகிட்டு இருந்தாங்க, ஒரு கொள்ளைக்காரன் ஒரு சைக்கோ அந்த மாதிரிலாம் காட்டிருந்தாங்க, திடீர்னு இப்படி ஒரு பெட்டை தூக்கி காட்டிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் தான் அர்ஜுன் சார் அவர் இல்லைன்னா அந்த படத்தில் பெருசாக எதுவுமே இருந்திருக்காது. அவர் கரெக்டான ஒரு கேரக்டரை சூஸ் பண்ணாங்க. ஆக்ஷன் கிங்னு பேர் தகுந்த மாதிரி ஆக்ஷன் இருக்குது. நிக்கி கல்ராணி அப்பாவையும் அம்மாவையும் இழந்த ஒரு கேரக்டராகவும், அம்மாவை சந்தேகப்படுற மாதிரி ஒரு கேரக்டராகவும், அதேமாதிரி எல்லாத்தையும் வெள்ளத்தனமாக எல்லாருமே எதிரியாக பார்க்குற அந்த ஒரு கேரக்டருமே ஓரளவுக்கு கொடுத்த கேரக்டரை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பாலா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஒருத்தர் நடிச்சிருப்பார். அவரெல்லாம் பார்த்தோன்னா என்னடா நடிகருங்க, அவரெல்லாம் மலையாள நடிகர் தான், பார்த்தீங்கன்னா தெரியும் வேட்டி தூக்கி கட்டி அப்படியே ஒரு ஃபைட் பண்ணுறாரு, வேற லெவலில் ஃபைட் பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே அவர் வந்து மோகன்லாலோட பெரிய ஆக்டராக இருப்பார்னு நினைக்கிறேன். நல்லா ஃபைட் பண்ணுறாரு. ஆக்டிங்குமே கூட நம்ம ஆக்ஷன் கிங்கே அவர் தோற்று போகணுன்ட்டு அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிங் பண்ணியிருக்காரு. இதில் ஹீரோவாக இன்னொருத்தர் நடிச்சிருக்காரு, ஒரு ஆட்டோ டிரைவராக இருப்பார். அவங்க அப்பா வந்து புற்றுநோயாக இருந்தனால புற்றுநோய்க்காக ஹாஸ்பிட்டல் போகிறவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே கூப்பிட்டு போயிட்டுருப்பார். பட் இதனாலேயே இவர் எல்லாருமே நல்லாவே நல்லாவேன்னு சொல்லுவாங்க. பட் அவருக்கு இன்னுமே கொஞ்சம் ஆக்டிங் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதேமாதிரி இவர் வந்து நம்ம நிக்கி கல்ராணியோட அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி பார்க்குறாப்புல அந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் அவங்கள்ட்ட சொல்லணும், ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இவரோட தன்னோட குடும்பத்தையும் மறந்துடுறாரு, அவங்க பின்னாடியே சுற்றுறாரு. பட் அது ஏன் அவர் போனார் அப்படிங்கிறதாண்டி ஒரு விஷயம் சொன்னால் சொல்லிட்டு வர வேண்டியதுன்னு இருக்காங்க. என்ன வேலை, அவ்வளோ நல்லவரா? அதேமாதிரி இவருக்கு வந்து தங்கச்சியும் இருப்பாங்க, அம்மாவும் இருப்பாங்க. அந்த தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் நடக்கும். அந்த கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா அவர் தங்கச்சி வீட்டுக்காரர் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவார். ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு இருக்கும்போது போய் ட்ராப் பண்ண போவார். உங்களுக்கு இவ்வளோ கடன் இருக்குது, நீங்களாம் வந்து கடன் கடனை நான் பார்த்துக்கிறேன், என் தங்கச்சி ஒழுங்காக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா சரக்குலாம் அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவர் ஒரு காரணம் சொன்னார். ஒரு ஐயோ திடீர்னு யாருக்காச்சும் ஏதாச்சும் எமர்ஜென்சின்னு கூப்பிட்டாங்கன்னா ப்ளட்டு கொடுக்கணும்ல, ப்ளட்டு கொடுக்குறப்ப ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருந்தோம்னா ப்ளட்டு கொடுக்க முடியாது, அதனால தான் நான் அந்த பழக்கத்தையே வச்சுக்கிறது இல்லை. எப்பா ஒருத்தர் ஒரு தடவை ப்ளட்டு கொடுத்துட்டோன்னா மறுபடியும் மூணு மாதம் கழிச்சு தான் ப்ளட்டு கொடுக்க முடியும், டெய்லியும் மறுபடியும் ப்ளட்டு கொடுக்க போகிறேன். இது பெரிய பெரிய ஒரு லாஜிக். அதேமாதிரி பார்த்தோன்னா அதில் ஹீரோயின் நிக்கி கல்ராணியோட அப்பா இறந்தது ஒரு பாலத்து மேலேருந்து ஒரு ஆற்றுல தான் குதிச்சிருப்பார். ஆனால் பாடி வந்து கடலில் கிடச்சிருக்கும். அதேமாதிரி அந்த போலீஸ்காரங்க பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஆற்றுல கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதுவும் கிளைமேக்ஸ் பார்த்தோம்னா அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம ஹரீஷ் பெரடி இந்த ஆளுங்க எப்படி இந்த மாதிரிலாம் நடித்தார் அப்படின்னு சொல்லி தெரில. யாரா கொலை பண்ணியிருப்பாங்க, யாரா கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கிளைமேக்ஸ் வரைக்குமே பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ பார்த்து அப்படியே முடியெல்லாம் போட்டு இப்படியே ஆட்டிட்டு இப்படி இப்படின்ட்டு அருவாளை தூக்கி காட்டுறதாகட்டும், என் பேத்தி என் ரத்தம் என்னை தேடி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக கூப்பிட்டு அவளை கொலை பண்ணுறதுக்கு எவ்வளோ பாசமாக கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அந்த சீன்லாம் பார்த்துட்டு இவரை போகிற இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணார் அப்படிங்கிறதாகட்டும், அந்த டெவில் விருந்துக்கு அர்த்தத்துக்காக ஒரு டெவில் பிளேஸ் மாதிரி ஒன்று செட் பண்ணியிருப்பாங்க, அதுவுமே நல்லா பண்ணியிருக்காங்க. அந்த பிளாக் ட்ரெஸ் போட்டு எல்லா ஃபைட்டர்ஸுமே இருப்பாங்க, அவங்களுமே கொடுத்த ஃபைட்லாம் கூட ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. பட் ஹரீஷ் பெரடி தான் சார் வேறு மாதிரி ரகலம் பண்ணியிருக்காரு. பட் இந்த படம் பார்க்கலாமா வேணாம் அப்படிங்கிறதுனா படத்தில் லாஜிக் பார்க்காதீங்க, இது வந்து நீங்கள் நிறைய காட்சிகள் எதிர்பார்த்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு நினச்சி போனீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக பெருசாக இருக்காது. பட் அங்கங்கே சஸ்பென்ஸ் வச்சுருக்காங்க, அது அவ்வளோ பெருசாக இல்லை. பட் ஃபோட்டோகிராஃபி படம் ஃபுல்லாகவே கேரளாவிலே எடுத்திருக்கனால ஃபோட்டோகிராஃபி அந்தளவுக்கு நல்லாவுமே இருந்துச்சு. ஃபைட் சீன்ஸுக்கும் அது பெருசாக தேவைப்பட்டுச்சு இந்த படத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். மெயின் இந்த படத்தில் அர்ஜுன் சாரோட வீடெலாம் பார்த்தோம்னா ஒரு ஆள் வாழ்றதுக்கு அப்புறம் தச்சோட வீடு அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் லாஜிக் மிஸ்ட்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு ஒரு ஒரு படத்தை ஒன் டைம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்தை பாருங்கள். பெருசாக ஆபாசம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இல்லை. ரெண்டாவது அந்த லவ் சீன்ஸுங்கிற பேரில் எல்லாம் இருக்குது இந்த படத்தில் தொலைக்கலை அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு நான் சொன்னது கூட ஒருத்தர் என்கிட்ட கேட்டிருந்தார், ஒரு படத்தை ஒரு தடவை தானே பார்ப்பாங்க, பொழுதுனிக்கே படம் பார்க்க முடியும் அப்படிம்பாங்க. பட் அதெல்லாம் நான் இங்கே மென்ஷன் பண்ணிடுறேன். நான் ஏன் அவ்வளோ ஸ்லோவாக நீங்கள் பேசுகிற அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சில மன உளைச்சல்கள் கஷ்டங்கள் அப்படின்னு எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி தான். ஆனால் என்னால் பெருசாக ஒன்றுமே பேச முடியல. பட் நம்ம சேனல் எல்லாருமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஏதாச்சும் ஒன்று கமெண்ட் பண்ணுங்கப்பா. நானும் ஏதோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணுவாங்க அப்படின்லாம் பார்த்துட்ருக்கேன். பட் கமெண்ட் பண்ணல. சரி விடுங்க, அடுத்த வீடியோவில் இதெல்லாம் கமெண்ட் பண்ணுறாங்க பார்ப்போம். ஒருவேளை அடுத்த வீடியோ பண்ணும்போது நம்ம இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படி தான் நானும் சொல்லுவேன். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற வரைக்கும் ஜாலியான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு போவோமே தவிர நாளை அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நினைக்கவே கூடாதுங்க. அதெல்லாம் வந்து ஒரு எக்ஸாம்பிள்லாம் சிலர் இருக்காங்க. அது எப்படி சொல்கிறதுன்னா, ஒருத்தர் நைட்டு ஒரு பத்து மணிக்கு டீ குடிச்சிட்டு இருந்தார். டீ சாப்பிடலாம் அப்படின்னாரு. இல்லை இங்கே நான் நான் மணி சாப்பிட்டுக்கலாங்க. பட் அதுக்கடுத்து ஒரு மூணு மணி நேரத்தில் பார்த்தா என்னை டீ சாப்பிட கூப்பிட்டவரோட ஃபோட்டோவை ஒருத்தர் ரிப்புன்னு வச்சுருந்தார். இவ்வளோதான்டா வாழ்க்கை. இன்றைக்கி இருக்கிறான், காலை எந்திரிச்சா நிஜமாக இருப்பானா இல்லையான்னு கூட தெரியாது. அந்தளவுக்கு ஒரு வாழ்க்கை போயிட்டுருக்குது. அதனால் இருக்க வரைக்கும் எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை அனைவருடன் வந்து விடைபெறுகிறேன். நன்றி.